வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் வள்ளி அருணா. ரசித்து சமைப்போம், சுவையால் இணைவோம். Welcome to Valli Aruna's kitchen. இன்றைக்கி என்ன டிஷ் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சூப்பரான அந்த அடிக்கிற வெயிலுக்கு குளு குளுன்னு உடம்புக்கு வந்து குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு cool drinks தான் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து இதோட மெடிக்கல் பெனிஃபிட்ஸ்லாம் நான் வந்து உங்களுக்கு ஒரு வீடியோவாக போட்டிருந்தேன். என்னென்னு கண்டுபிடிக்க முடியுது அவங்களால? இது வந்து கொடுக்காப்புளி, மேலே அந்த பிங்க் கலரில் போட்டிருக்க இல்லையா, அது வந்து கொடுக்காப்புளி. இது மாதிரி தான் இருக்கும். இது வந்து நம்ம கொடுக்காப்புளின்னா ஸ்கூல் டேஸ்லாம் ஞாபகம் வரும். அப்போல்லாம் நல்ல ஸ்நாக்ஸாக வந்து விற்றாங்க ஸ்கூல் டேஸ் நம்ம படிக்கிறப்ப அப்படிலாம். இப்போல்லாம் பார்த்திங்கன்னா குர்குரே அது மாதிரி வந்து உடலுக்கு வந்து கெடுதியான ஸ்நாக்ஸாக தான் விற்கிறாங்க. அப்போ வந்து கொடுக்காப்புளி, முந்திரி, நெல்லிக்காய் அது மாதிரி சொல்ல ஒரு சத்தான இதுதான் விற்றாங்க. இப்போ இது மாதிரி இருக்கும். அந்த சீடை எடுத்துகிட்டு நம்ம இதை வந்து அப்படியே டேரெக்டாகவும் சாப்பிட்லாம். இதில் வந்து நிறைய ரெசிபீஸும் செய்யலாம். அதை வந்து குழம்பு வைக்கலாம், பொரியல் பண்ணலாம், சாலட் செய்யலாம், என்ன வேணாலும் செய்யலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து ஒரு ஜூஸ் வந்து செஞ்சுருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி இந்த சீடெல்லாம் தனியாக எடுத்துகிட்டேன். இந்த சீடு கூட நல்லா அரைச்சி நம்ம வந்து கருப்பாக இருக்கிற இடத்துலலாம் தடவுனீங்கன்னா ஸ்கின் வந்து நல்லா ஷைனிங்காக இருக்கும், கருப்பெல்லாம் மறைஞ்சு. இப்போ இந்த உள்ளே இருக்க அந்த அழுக்கு, கொஞ்சம் டஸ்ட்டு அதெல்லாம் போகிறதுக்காக நம்ம வந்து தண்ணியில் வந்து எடுத்து நல்லா போட்டு அலசி கழுவி நம்ம வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ தண்ணியில் வந்து ஒரு பவுலில் தண்ணி எடுத்து அதை வந்து இந்த கிண்ணத்தில் உள்ளதெல்லாம் வந்து இதில் கொட்டிடுக்கேன். நல்லா அந்த மாதிரி வந்து பிசைஞ்சு நல்லா கழுவி அதில் இருக்க தூசிலாம் வந்து போகிற மாதிரி நல்லா வந்து கழுவிடுங்க. இதில் இருக்கிறதெல்லாம் ஃபுல்லாக அதில் கொட்டிட்டேன். இப்போ வந்து இதில் வந்து கொஞ்சமாக மட்டும் தான் எடுக்கிறேன். இதில் வந்து இந்த கொடுக்காப்புளி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா குளிர்ச்சி, நல்லா கூலிங்காக இருக்கும். இப்போ நம்ம மருதாணி வச்சா எப்படி வந்து பாடி வந்து எவ்வளோ கூலிங்காக இருக்குமோ அந்த அளவு வந்து கூலிங் வந்து இது உடம்புக்கு வந்து கொடுக்கும். கம்பெல்லாம் சாப்பிட்றோம்ல அந்த மாதிரி. இப்போ நான் வந்து கொஞ்சமாக எடுத்து ஒரு ஆளுக்கு அப்படிங்கிறதுக்காண்டி இவ்வளோ தான் எடுத்திருக்கேன். கொஞ்சம் தண்ணி விட்டுட்டேன். தண்ணி விட்டு இப்போ ஜாரில் வந்து போட்டு இதை வந்து அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், கலரே வந்து சூப்பராக இருக்குது. கொஞ்சம் இது துவர்ப்பு சுவையும் இருக்கும். அதனால் நம்ம வந்து கொஞ்சம் சுகர் போட்டுக்கணும். சால்ட் லைட்டாக வேணுங்கிறவங்க வந்து போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி போடல, வெறும் சுகர் மட்டும் தான் போட்டிருக்கேன். போட்டுட்டு பால் வந்து ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன், நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால். இப்போ நீங்கள் வந்து எதில் சர்வ் பண்ண போகிறீங்களோ அந்த டம்ளர் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து பாலோட கொஞ்சம் சுகர் போட்டு அடித்தோம் இல்லையா, அதை வந்து அந்த பாலோட வந்து மிக்ஸ் பண்ணிட்டேன். கொஞ்சம் கூலிங்க்கு வந்து ஐஸ் க்யூப் வந்து போட்டிருக்கேன். சில பேருக்கு வந்து தொண்டை என்ன அந்த கொடுக்காப்புளி வந்து கொஞ்சம் தொண்டையே பிடிக்குன்னு சொல்லுவாங்க. அப்படி உள்ளவங்க வந்து இந்த ஐஸ் வந்து ஐஸ் க்யூப் வந்து ஸ்கிப் பண்ணிவிடுங்க, வேண்டாம். இப்போ அப்புறம் வந்து சப்ஜா சீட்ஸ் வந்து கொஞ்சம் ஊற வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இதுவும் வந்து குளிர்ச்சி தான். இப்போ பார்த்தீங்களா அந்த கலர் வந்து எவ்வளோ சூப்பராக நல்லா இருக்குன்ட்டு. இதில் நிறைய மெடிக்கல் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஹெல்த்தியான ஒரு ஜூஸு. இதோட மெடிக்கல் பெனிஃபிட்ஸ்லாம் கீழே வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுக்குறேன், நீங்கள் வந்து பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தி இது. ஹெல்த்து இந்த வெயிலுக்கு கண்டிப்பாக எல்லோரும் குடிக்கணும். Thanks for வாட்சிங். Thank you.